இந்த பதிகத்தை ஒரு மனிதன் அனுதினமும் கேட்கின்ற பொழுது அவருடைய வாழ்வில் ஏதேனும் ஒரு வகையில் பணவரவு இருந்தே தீருமா. இதை நான் அடித்து சொல்றேன். இந்த பதிகத்தினுடைய மகிமையை எவர் ஒருவர் வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர குரு சூரிய ஓரைகளில் அமர்ந்து ஒரு விளக்கின் முன்னாலோ அல்லது இறைவன் எந்த சிவாலயமாக இருந்தாலும் பரவாயில்லை, இறைவனுடைய பிரகாரத்திற்கு வலம் வரக்கூடிய இடங்கள் எல்லாம் இருக்கிறது இல்லையா, அந்த இடத்தில் அமைதியாக அமர்ந்து படித்தாலும் சரி, அல்லது வில்வ மரத்தடி, ஆற்றங்கரை இந்த மாதிரியான இடங்களில் வாய் விட்டு சூரியனை பார்த்து இந்த பதிகத்தை படித்தாலும் அவருக்கு பண வரவு என்பது உறுதியாக இருக்குமா.
ஆமா.
அதாவது இந்த பதிகத்தை பாடி வந்த பணவரவு இருக்கு தெரியுமா, இந்த பணவரவு எட்டாம் பாவத்திற்கு செலவு படாது அப்படின்னு அர்த்தம்.
ஆமா.
அது என்ன எட்டாம் பாவத்திற்கு செலவு படாதுன்னா, இந்த பதிகம் பாடி அவருக்கு ஒரு பண உதவி கிடைத்திருக்கும், அது ஒரு கடனாக கூட நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே. ஆமா. ம். ஓகே.
அந்த பணம் தன்னுடைய முயற்சிக்கு பயன்படும் பொழுது அந்த பணம் முழுமையாக நாம் செய்த முயற்சிக்கெல்லாம் வெற்றியாகி லாபமாக கிடைக்கிற வரையிலும் நமக்கு அது ஒரு பெரிய நிம்மதி கொடுக்கும். அந்த நிம்மதியை இந்த பதிகம் பாடி வந்த பணம் நமக்கு தரும். அப்போ அந்த பணம் ஒரு உடல்நிலை பிரச்சனைக்கோ, அந்த பணம் திடீர் என்று வேற ஏதாவது விரைய செலவுகளுக்கோ, அந்த பணம் வேறு ஏதாவது ஒரு வழியில் இழப்பாகவோ இருக்காது. ஏன்னா இந்த இழப்புகள் எல்லாம் இருக்கிறதுனா எட்டாம் பாவம் வலுவா இருக்குன்னு அர்த்தம். அப்போ மனிதனுடைய இயல்பு வினையினுடைய தாக்கத்தை அனுபவிப்பதனால் தான் நம் மனிதராக பிறந்திருக்கிறோம்.
ஆமா.
அப்போ அதை பாதுகாத்து நல்வழிப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு பதிகம். இந்த பதிகத்தை வெள்ளிக்கிழமையில் நான் குறிப்பிட்ட 3 ஹோரைகளில் சிறப்பாக சொல்லி முடித்தாலோ, சொல்வது ரொம்ப சிறப்பு, சொன்னா 1000 மடங்கு பலன், கேட்டால் 100 மடங்கு பலன். சோ இந்த நாவால் சொல்வதில் தான் இதனுடைய முழு பலன்கள் இருக்கிறது. எப்படி ஞான சம்பந்தருக்கு 1000 பொற்காசுகளை இறைவனே வழங்கினாரோ, அந்த பொற்காசுகளை வழங்கக்கூடிய நிலையில் இந்த வார்த்தைகளுடைய உச்சரிப்புகள் இருக்கும். அதை உள்ளத்தால் மனதால் அதே சமயத்தில் இந்த உடல் முழுவதும் ஓரிடத்தில் இறைவனிடத்தில் ஒடுங்கி படிக்கும் பொழுது அதுதான் அதில் இருக்கக்கூடிய வெற்றி.